முந்தா நேற்று சக்கியை ஆக்டிங் டிரைவருக்காக வேண்டி கூட்டு போயிருக்காங்க. அந்த ரோலிங் இந்த கம்பெனின்ற இடத்துக்காக வேண்டி கூட்டு போன இடத்துல எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை. அவன் ஆக்டிங் டிரைவராக போயிருக்கான், கூட இருந்தவர் அவரை மட்டும் காப்பாற்றி எடுத்துட்டாங்க. அடுத்த செகண்டே வந்து இன்னொரு ஆஃப் அன் அவர் ஒன் ஹவரில் வண்டி எடுத்துட்டாங்க. நேற்றுலேருந்து எங்களை ரொம்ப அலைய வச்சு சுத்த வச்சுட்டு மறுபடியும் இன்னைக்கு காலையில் வர சொல்லிட்டு காலையில் நாங்கள் ஏழு மணிலேருந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஏழு மணி வெயிட் பண்ண பிறகும் அதுக்கப்புறம் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ரோட்டில் மறியல் போராட்டம் பண்ண பிறகு எங்களுக்கு ரிலீஸ் அதுக்கப்புறமா ஸ்டெப் எடுத்தாங்க. அஞ்சு மணி வரைக்கும் பார்த்துட்டு இல்லை முடியலன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. போயிட்டு ஒரு எட்டே முக்கால் மணிக்கு மறுபடியும் கால் வருது, இது மாதிரி வந்துருச்சு, பாடி மேலே வந்துருச்சு வாங்க சொல்லிட்டு வந்துட்டோம். மெயினோட என்னோட கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த இடத்துல சுத்தமான சேஃப்டியே இல்லைங்க. புதுசாக போகிற டிரைவருங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. எங்கள் வீட்டில் நடந்த அசம்பாவிதம் வேறு யாருக்கும் இது மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்காக வேண்டி தான் இந்த ரிக்வெஸ்ட் வைக்கிறேன்.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சாவே?
கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு, ரெண்டு பசங்க இருக்காங்க.
எத்தின் பசங்க?
ஒரு ரெண்டரை வயசுல ஒரு பையன், நாலு நாலு மாசத்துல ஒரு பையன் இருக்கிறான்.
பாய், இப்போ அதே மாதிரி டயர் வெடிச்சு தான் அவங்க வந்து அப்ஸ்காண்ட் ஆகி வண்டி விழுந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த இது
பட் டயர் வெடிச்சிருக்கு. பட் அது நாங்கள் யாரும் நேரில் பார்க்கல.
இல்லை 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 அதாவது இங்கே பாருங்க, போலீஸு சொல்லக்கூடிய தகவல் அங்கே வேலை செஞ்சவருடைய ஐ விட்னஸின் அடிப்படையில் வந்துட்டு போலீஸ் வந்து வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன ஸ்டேட்மெண்ட்டுன்னா, போயினே இருக்கும்போது வண்டியினுடைய பேக் டயர் வந்துட்டு வெடிச்சிச்சு, வெடிச்சதுனால வந்து கவுந்துடுச்சு அப்படின்றது தான். ஆனால் சம்மந்தப்பட்ட கம்பெனி மேலே வந்துட்டு ரோலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோலிங் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய நிறுவனத்திலேருந்து இது வரைக்கும் யாரும் வரலைங்க. ஆனால் அங்கே நடந்த சம்பவம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது விழுந்தவர் ஒருத்தரை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹார்பார் நிர்வாகம் தமிழ்நாடு தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்துட்டு அந்த ஸ்பாட்டே தேடி எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த அவங்க அந்த ஹார்பார் நிர்வாகம் வந்துட்டு அந்த ரோலிங் ஸ்டார் கம்பெனி நிர்வாகம் யார்கிட்டயும் எந்த தகவலும் சொல்லலை. ரெண்டு நாள் கழித்து வந்துட்டு அந்த இறந்தவரனுடைய அந்த பிணம் அப்படின்றது வந்துட்டு ரிசர்வ் வங்கியாண்ட மிதந்துன்னு வருது. வந்ததுக்கு பிறகு அந்த பாடியை கையில் கொடுக்கறதுக்கு கூட சம்மந்தப்பட்டவங்க கிட்ட, பெற்றவங்க கிட்ட, அந்த மா அந்த கணவனை இழந்த அந்த மனைவி கிட்ட வந்துட்டு அந்த பாடியை கொடுக்கறதுக்கு கூட என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, அவங்கள வந்து வெளியில் அனுப்புறதுக்கு உண்டான வேலைங்களை தான் பார்க்குறாங்க. இவங்க போனதுக்கு பிறகு ஒரே ஒரு ஆள்கிட்ட வந்து பாடி கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு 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 விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு சொந்தக்காரங்க, இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி, அந்த மாதிரி அமைப்புகள் வந்துட்டு அங்கே களத்தில் இறங்கி போராட்டம் செஞ்சதன் அடிப்படையில் அந்த பாடியை வந்துட்டு ரெக்கவரி பண்ணி இவங்க கையில் கூட காட்டலை, முகம் கூட காட்டலை, ஐடென்டிஃபை பண்ணோம். அதனால தான் நாங்கள் உங்களை ஒரு ஆளை கூப்பிட்டோம்னு சொல்லி அங்கே தகவல் சொன்னாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்துட்டு அங்கே முகத்தை கூட காட்டல, நேராக ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து ஏழாம் நம்பர் கேட்டில் நின்று வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். ஆனால் அவங்க பின்னாடி பக்கம் பத்தாம் நம்பர் கேட்டு வழியாக வந்து ஸ்டான்லி மார்ச்சரிக்கு வந்து அமுச்சு வச்சிட்டாங்க. இது சம்மந்தமாக வந்து காவல்துறை அதிகாரிகள் கிட்ட நம்ம கேட்கும்போது நம்ம வந்து புள்ளைய பார்க்கலையேன்னு சொல்லி தான் கேட்குறோம். ஆனால் அவங்க வந்துட்டு காசுக்காகலாம் நான் பேச முடியாது, அந்த கம்பெனி மேலெல்லாம் என்ன என் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த கம்பெனிக்கு சாதகமாகவும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு சாதகமாகவும் வந்து பேசக்கூடிய தன்மையாக தான் இருக்குதே தவிர இந்த பாதித்த அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல. அப்போது இந்த செய்தி வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக வந்து இருக்கக்கூடிய வலைதளத்துலேயும் செய்திகள்லையும் வந்து பரவின்னு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது உரிய நடவடிக்கை வந்து காவல்துறை எடுக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்துட்டு அந்த காவல்துறையை வந்துட்டு கண்டிப்பான முறையில் நம்ம என்ன பண்ணுவோம், நியாயத்தின் அடிப்படையில் அங்கே போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஏதோ ஒன்று நடத்துவோம்.
இப்போ இது அவர் வந்து இறந்தவரோட சொந்த காரா இல்லை கம்பெனியில் வழங்கப்பட்ட காரா? இது எவ்வளோ வருஷம்?
கம்பெனி காருங்க, கம்பெனி காரு கம்பெனி காரை ஏற்றுறாங்க. அந்த கப்பலில் ஏற்றுற வண்டின்னு நினைக்கிறேன். அது அது வந்து வெடிச்சு போன காருக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. அந்த இன்சூரன்ஸை நீங்கள் கிளைம் பண்ணீங்க, நாங்கள்லாம் ஒன்றும் பேச முடியாது கொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து அவங்க நம்ம வந்து மனவேதனையில் இருக்கோம், ஒரு உயிரை வந்து இழந்துட்டு மனவேதனையில் இருக்கோம். ஆனால் நியாயம் கேட்க போனால் நீங்கள் காசு கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது பேசுகிறது கம்பெனியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பேசுகிறது காவல்துறை. ரொம்ப மன வேதனையாக இருக்குது. இது உரிய நியாயம் கிடைக்கணும். கிடைக்காத வரைக்கும் நாம் வந்து விடுற மாதிரி இல்லை.